வராஹ ரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹ ரூபம் தெய்வவரீஷ்டம்.
கடகலக்கணத்தில் பிறந்தவங்க அஷ்டமாதிபதி சனி, பாதகாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலோ ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ அல்லது ரெண்டு பேருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான அமைப்புள்ள ஜாதகருக்கு மிக மோசமான கஷ்டங்களை கொடுக்கும். சனி சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களும் ராகு கேது கூட சேர்ந்திருப்பது மிக மோசமான வீரியமான நிலையில தோஷம் இருப்பதை சுட்டிக்காட்டும். சனி சுக்கிரன் ராகு கேது கூட மாந்தி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எப்போதும் ஒரு ஒரு கண்டத்தை அவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஜாதகம் பார்க்க வர்ற நாளில் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அனுசம் பூசம் உத்திரட்டாதி பரணி பூரம் பூராடம் நட்சத்திரமாக இருந்து பிரசன்ன லக்கணம் வந்து அன்னைக்கு உங்களை பார்க்க வரக்கூடிய நேரத்தில் லக்கணம் இந்த இடத்துல கடகலக்கணக்காரங்களுக்கு வந்து லக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து கடகலக்கணமாகவே வந்தது அப்படின்னா அவங்களுடைய லக்கணத்திலே அவங்க வந்தாங்க அப்படின்னா இந்த தோஷத்தை நீங்கள் எளிதாக பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த விஷயம் அவர்களுக்கு கண்டத்தை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நட்சத்திரத்திலிருந்து அதாவது உத்திரட்டாதி பரணி பூரம் பூராடம் நட்சத்திரமாக அமைந்து பூசம் அனுசம் இந்த நட்சத்திரமும் அமைந்து இந்த நட்சத்திரத்தின் மேலே அன்னைக்கு கோச்சாரத்தில் இவங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ போனாங்க அப்படின்னா அடித்து சொல்லலாம் இவர்களுக்கு கண்டம் இந்த வழியில்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று.